bigg boss நேயர்களுக்கு வணக்கம். சோத்துலேயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலேயும் அடி வாங்கியாச்சு. நம்ம அடி வாங்காத இடமே இல்லை. ஆல் ரவுண்டர் பார்வதி எல்லா இடத்துலையும் ஆல்ரவுண்டராக தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அடி வாங்குற கேட்டகரியில் எல்லாத்துலேயும் நம்ம பாரு இருக்கிறாங்க. ஏன்னா செகண்ட் ப்ரோமோவில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நேற்று இந்த டாபிக் பற்றி பேசியிருந்தோம். பார்வதி வந்து இவர் மேலே, நம்மளோட பிரஜின் மேலே கை வச்சதுக்கு அவர் தட்டி விட்டுட்டாரு அப்படின்றத அதை பார்வதி வந்து இன்னைக்கு அட்ரஸ் பண்ணுறாங்க. ஸோ மேபி இந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் வர்ஸ்ட் பர்ஃபார்மர் அந்த மாதிரி டாபிக்ஸ் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு டிஸ்கஷனில் அவங்க இதை வந்து மீன் பண்ணுறாங்க. அவங்க ஏன்னா நேற்று அது ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லி பிரவீன் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குடா, நான் வந்து சும்மா ஜாலியாக அவர் மேலே பேசிக்கிட்டு இதெல்லாம் கேமில் இருக்கிறதா மச்சான் அப்படின்னு சொல்லி கை வச்சு அவர் என் கையை தட்டி விட்டுட்டு போனாருன்னு அதை தான் சொல்கிறாங்க. நான் வந்து இப்படி கை வச்சதுக்கு அவர் என்கிட்ட தட்டி விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னாங்க. ஸோ பிரஜின் வந்தார். அண்ட் அவர் வந்து நான் வேறு ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன், நான் வேறு ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கேன், அப்போ இந்த பொண்ணு வந்து இப்படி கை வச்சுச்சுன்னு ஒரு எக்ஸ்பிரஷன் காமிச்சாரு. ஐயோ என்னையா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவருக்கு அது அன்கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கலாம், அவர் தட்டி விட்டுட்டு போயிருந்திருக்கலாம். ஓகே, அதை வந்து ஏன் தட்டி விடாமல் கூட சொல்லலாமே அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறத பார்க்க முடியுது. அவர் தட்டி விடுறதும் விடாததும் அவரோட இஷ்டம். ஓகேவா, அவருக்கு ஒருத்தர் கூட பிடிச்சிருக்கு அப்படின்னா அவர் அவங்க கிட்ட எப்படி வேணாலும் பேசலாம். அவர் கூட இவங்களுக்கு வந்ததுலேருந்தே ஒரு நல்ல காம்போ கிடையாது. வந்ததுலேருந்தே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பிரஜினுக்கு பார்வதி மேலே கோபமே என்ன அப்படின்னா, பார்வதி அண்ட் கமருதீன் இஷ்யூவை அவங்க வந்து ஒரு நல்ல விதமாக அட்ரஸ் பண்ணாங்க. உங்கள் மேலே இது தப்பாக போயிட்டுருக்கு, இதை திருத்திக்கோங்க. வரும்போது ஹார்ஷா சொன்னாலும் நைட்டெல்லாம் உட்காந்து பேசும்போது பார்வதி கிட்ட நல்லா சொன்னாங்க, இங்கே பாரு இது தப்பாக போகுது, இதை மாற்றிக்கோ, அதுக்காக தான் நாங்கள் இதை சொல்கிறோன்னு. ஆனால் பார்வதி அதையே அடுத்த நாள் ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணி ஒரு சண்டையை போட்டாங்க. அப்போவே பிரஜின் சாண்ட்ராக்கெல்லாம் ஒரு கோபம், நமக்கு இது தேவைதான், இந்த செருப்படி நமக்கு தேவைதான், இவளுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி நமக்கு இது வந்துருச்சுன்னு. ஸோ உங்கள் மேலே ஆல்ரெடி கோபமாக இருக்க ஒரு பர்சன் கிட்ட போய் நீங்கள் வந்து ஜாலியாக நான் பேசுகிறேன் அப்படின்னு எப்படி நீங்கள் பேசலாம், எப்படி நீங்கள் அந்த அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம் ஒருத்தர்கிட்ட? இப்போ உங்கள் கூட வந்து நல்லா பேசுகிறாங்க ஒரு பர்சன் அப்படின்னா அவங்க கிட்ட நீங்கள் கம்ஃபர்டபுளாக பிஹேவ் பண்ணலாம். உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் நீங்கள் வந்து ஒரு மைண்ட் செட்டில் அவருங்க கூட வேண்டாம்னு நினைக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே யாராவது ஒருத்தர் கை வைக்கட்டும், உங்களுக்கு கோபம் வருமா வராதா? ஒன்றும் இல்லை, உங்கள் கூட நல்லா பேசிக்கிட்டு நீங்களும் கம்பெனி கொடுத்த பர்சன் தான் கமருதீன். என்னென்ன பேசுனீங்க அப்படின்றத நம்ம திருப்பி சொல்ல வேண்டாம். அந்த அளவுக்கு அது பயங்கர வைரலாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. உங்களுக்கும் தெரியும் அது எந்த அளவுக்கு நீங்கள் பேசுனீங்க, எந்த அளவுக்கு நீங்களும் இன்வால்வ்டாக இருந்தீங்கன்னு. ஆனால் உங்களுக்கும் கமருதீனுக்கும் சின்னதாக ஒரு சண்டை வரும்போது உடனே அதை கொண்டு போய் திவாகர் கிட்ட ஒரு தப்பான அக்யூசேஷனாக கமருதீன் மேலே வச்சிங்க, அவன் தான் பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்னு. அண்ட் இன்னைக்கு காலையில் அதுக்கு பார்வதி உட்காந்து அழுதாங்க. அமித் கிட்ட சொல்லி அழுகுறாங்க, என்னோட தப்பு தான், எங்கள் வீட்டில் எப்போதுமே என்ன சொல்லுவாங்க, எனக்கு கோபம் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாதுன்னு. அதே மாதிரி தான் நான் கோபத்தில் திவாகர் அண்ணன் கிட்ட இதை தப்பாக சொல்லிட்டேன், அதனால் கமருதீன் வெளியே போயிடக்கூடாது, அது அவனுக்கு தப்பாக வெளியே போயிருமோ, தப்பான பேராக உருவாக்கிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களும் பேசுவாங்க, பிடிக்கல அப்படின்னா அந்த வார்த்தையவே எடுத்து வச்சு ஒரு விமன் கார்டு யூஸ் பண்ணுறாங்கன்றதை அவங்களே சொல்கிறாங்க. கமருதீன் கூட பேசுகிற வரைக்கும் ஓகே, கமருதீன் மேலே கோபம் வந்தனால கோபத்தில் அவன் இப்படி பண்ணுறான்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு. அப்போ எப்படிப்பட்ட ஒரு ஃபேக் ஃபெமினிஸ்டாக இவங்க இருக்காங்கன்னு பாருங்க. அண்ட் இது மட்டும் கிடையாது, அந்த வீட்டில் யார்கிட்டனாலும் சரி, துஷார் கிட்டேயாகட்டும் பிரவீன் கிட்டேயாகட்டும் எல்லார்கிட்டையுமே ஏதாவது ஒரு சண்டை வருது, அவங்களாம் கேப்டனாக இருக்கும்போது நிறைய ஆர்குமெண்ட்ஸ் வரும், ஃபைட் வரும். அந்த மாதிரி ஃபைட் வரும்போது ஏய் என்ன பக்கத்தில் வர, ஏன் இவ்வளோ இன்டிமேட்டாக வந்து பேசிகிட்டு இருக்கிற, தள்ளிப்போ தள்ளிப்போ, இது என்ன டிஸ்டன்ஸே கொடுக்க மாட்டேற, இப்படியே வந்து பேசுவியா அப்படின்வாங்க. தனக்கு வேலிடான ஒரு பாயிண்ட் வைக்க முடியல அப்படின்னா உடனே அவங்க எடுக்கிற கார்டு விமன் கார்டாக இருக்கும். ஸோ ரொம்ப மோசமான பொண்ணு தான் பார்வதி. இதை வெளியே அந்த பர்சன் பார்த்துட்டு தான் பிரஜின் வந்திருக்கார். அண்ட் மோர் ஓவர் பொறுமையாக சொன்னால் இந்த ஜென்மத்துக்கு புரியுமா? இதே யோசிச்சு பாருங்க. அவர் பொறுமையாக பிரஜின் இருந்துட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கையெடுப்பாரு அப்படின்ட்டு போயிருந்தா இது பெரிய இம்பாக்ட்ஃபுல்லாக கிரியேட் ஆயிருக்காது. இன்னைக்கு இது இவங்க அட்ரஸ் பண்ணுற அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லாக வரும் அப்படின்னா அவர் அந்த இடத்துல அவங்களுக்கு கொடுத்த அந்த ஸ்லிப்பர் ஷாட் தேவைதான். அண்ட் அதுக்கு தான் பிரஜின் நான் மண்டிட்டு பிக் பாஸ் நான் இதை கேட்டுக்கிறேன், எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல, அண்ட் எனக்கு அக்கா தங்கச்சின்னு யாரும் இங்கே தேவையில்லை அப்படின்னு இருக்க. ஏன்னா அவங்க அதை என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பார்வதி நான் வந்து ஒரு சிஸ்டர் வைப்பில் தான் நான் போய் பேச போனேன் அப்படின்னு. ஆக்சுவலி பார்வதி அந்த வீட்டில் இருக்க எல்லா பசங்ககிட்டையும் ஒரு மச்சான் வைப் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இப்போ எஃப்ஜேக்கும் அவங்களுக்கு எவ்வளோ சண்டை வந்தாலும் டேய் மச்சான் நான் இதை தாண்டா சொல்ல வந்தேன் அப்படின்னு கூலாக பேசுவாங்க. அவங்களும் வந்துட்டு இல்லை பாரு அப்படின்வாங்க. ஸோ எல்லார்கிட்டையும் அந்த ஒரு வைப் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, ஒரு ஃப்ரெண்ட்லி வைப் இருக்கணும் அப்படின்னு. இதே மாதிரி அவங்க இனிஷியலாக ட்ரை பண்ண பர்சன் தான் சபரி. அதாவது ஒரு தடவை அவங்க அழுதுகிட்டே வந்து நூடுல்ஸ் செஞ்சு தானு கேட்டாங்க, சபரி செஞ்சு கொடுத்தார். அண்ட் அதை வச்சு ஒரு 2 நாள் அவங்க சபரியை ட்ரை பண்ணாங்க. சபரி உன்னி என்னையும் எல்லாரும் கலாய்க்கிறானுங்கடா ஓட்டுறாங்கடா அப்படின்றது. அப்புறம் டே செல்லம் உனக்கு, டே பேபி நான் உனக்கு அன்பு கொடுக்குறேன், யாராவது அன்பு கொடுத்தா வாங்கிக்கோ அப்படின்னாங்க. அப்போ அவரே அப்போவே சொன்னார், இங்கே பார், இந்த பேபின்லாம் என்னை கூப்பிட்ற வேலை வச்சுக்காத பாரு, எனக்கு அது பிடிக்காது, நீ என்னை அண்ணன் கூட கூப்பிட்டுட்டு போ, என்னை பேபின்னு கூப்பிடாத அப்படின்னு அவர் அப்போவே சொன்னார். அண்ட் மறுபடியும் ஒரு தடவை கூட அவர்கிட்ட பேசும்போது அன்பு தந்தா வாங்கிக்கோடா அப்படின்போது, ஓ அன்பே எனக்கு வேண்டாமா அப்படின்ட்டு. ஸோ இவங்க எப்படிப்பட்ட பர்சன், தன்னோட கேமுக்காக இந்த வீட்டில் அவ நம்மளை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுவா, அது தன்னோட கேமை எப்படி அஃபெக்ட் பண்ணுன்னு சொல்லி சபரி அழகாக எஸ்கேப் ஆயிட்டார். அதே மாதிரி தான் பிரஜின் கிட்டேயும் அவங்க போய் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ மனுஷன் பயங்கரமாக நோஸ்கட் கொடுத்துருக்கார். அண்ட் இன்னைக்கு அவங்களே அதை சொல்லி அசிங்கப்பட்டுக்கிறாங்க. அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அவர் மேலே கை வச்சது தப்பு. அண்ட் அதை பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் அதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படின்றாங்க. பாரு நீங்கள் முதல்ல கற்றுக்கோங்க, ஒருத்தரோட பெர்மிஷன் இல்லாமல் ஒருத்தருக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லை இருக்கா இல்லையான்னு தெரியாமல் அவங்க மேலே கை வச்சது தப்பு. அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி. பெரிய ஃபெமினிசம் பேசுறீங்க, நான் பெரியாரை படிச்சிருக்கேன் அம்பேத்கரை படிச்சிருக்கேன் அப்படின்னீங்க இல்லையா, அப்போ அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி அவங்க மேலே அவங்க பெர்மிஷன் இல்லாமல் கை வச்சு பேசக்கூடாது. மோரோவர் நமக்குள்ள அந்த அளவுக்கு செட் ஆயிடுச்சா, நம்மளுக்குள்ள அந்த அளவுக்கு பாண்ட் கிரியேட் ஆயிடுச்சா அப்படின்னு ட்ரை பண்ண யோசிக்கலாம். இப்போ எனக்கு பிடிச்ச என் ஃப்ரெண்டு, என் கூட ரொம்ப வருஷமாக இருக்கிற என் ஃப்ரெண்டு கிட்ட நான் எப்படி வேணாலும் பேசுவேன். ஆனால் அதுவே தெரியாத ஒரு பையன் என்கிட்ட வந்து என் மேலே கை வச்சு பேசினா எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஸோ ஒரு தேர்ட் பர்சன் அப்படி வந்து பிஹேவ் பண்ணால் தனக்கு அது பிடிக்கலன்னு தெரிஞ்சால் அது ஒதுங்கிடணும். அவர் ஒரு பவுண்டரி உங்ககிட்ட செட் பண்ணியிருக்கார் இல்லையா, உங்ககிட்ட சரியாக பேச மாட்டுறாரு, ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டுறாரு, நீங்கள் என்ன பேசினாலும் அவருக்கு உங்கள் மேலே அந்த முதல் நாள்ல இருந்து உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயே ஒரு கிளாஷ் இருக்குது. அப்போ அவர் ஒரு பவுண்டரி செட் பண்ணியிருக்காருன்னா தயவு செஞ்சு அதுக்கு நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுங்க.
கமருதீனை வந்து கெட்டவனாக்கிட்டீங்க. என்ன சொன்னீங்க? கமருதீன் பேசுறதெல்லாம் நீங்களும் பேசிட்டு அவன் பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்னு அவன் பேருக்கு எடுத்துட்டீங்க. திவாகர் உங்ககிட்ட பேசினாரு, திடீர்னு டார்லிங்னு சொல்லுவாரு, தங்கச்சின்னு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. ஆனால் அப்பெல்லாம் வந்துட்டு அண்ணா போனேன் அப்படின்னு கிண்டல் பண்ணீங்க. ஆனால் கமருதீன் கிட்ட போய் என்ன சொல்லிட்டீங்க? அந்த ஆள் கூடலாம் என்ன ஜெயிலில் போட்டிருந்தாருன்னா அவ்வளோதான், உன் கூட இருக்கிறதுனால எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு அப்படின்னீங்க. ஸோ நீங்கள் யாரை பற்றி தப்பாக பேசல. துஷார், பிரவீன் எல்லாரும் வந்துட்டு என் பக்கத்தில் வந்து பேசிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி எப்போ நீங்கள் விமன் கார்டு எடுப்பீங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ உங்களை மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட இருந்து பசங்க மட்டும் இல்லை பொண்ணுங்களும் விலகி இருக்கிறதா அவங்களுக்கு நல்லது. ஸோ செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது உங்களுக்கு மட்டும் கிடையாது பார்வதி. ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் ஒரு டாஸ்க்ல அவங்க வந்து பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போது சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்காரங்களான எஃப்ஜேஓ ஆதிரையோ பார்வதி ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னா கூட என் செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு நான் போய் பண்ண முடியாது, கேமுக்காக என் செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்க முடியாதுன்றீங்க இல்லையா? அதே மாதிரி தான் பார்வதி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு. உங்களை மாதிரி எல்லார் மேலேயும் பசங்க மேலே ப்ளேம் போடுற உங்களை மாதிரி ஒரு பர்சன் கிட்ட இருந்து அவர் அவாய்ட் பண்ணியிருக்கலாம்னு நினைச்சிருக்கலாம். ஏன்னா பிரஜின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க பார்வதி கிட்ட பேச மாட்டாரு, ரம்யா கிட்ட பேசுறாரு. ரம்யா வந்துட்டு அண்ணே அண்ணேன்னு பேசுறாங்க. இவரும் சொல்றாரு நான் என் தங்கச்சி வீட்டுக்கு பெங்களூர் போவேன், என் தங்கச்சி வீட்டுக்கு போவேன் அப்படின்னு. அப்போ அவர் ரம்யாவுக்கு அந்த உரிமை கொடுத்திருக்காரு, ரம்யாவுக்கு அந்த இடம் கொடுத்திருக்காரு, அவங்க பேசுறாங்க. உங்களுக்கு அந்த உரிமை இல்லாத போது நீங்களா அதை பறிக்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த செருப்படி தான் உங்களுக்கு விழும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாருமே திவாகர் கமருதீன் மாதிரி கேனைனாவே இருப்பாங்களா? உங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? ஏன்னா பிரஜினோட ஆட்டிடியூட் நமக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனால் உங்ககிட்ட அதை காமிக்கும் போது செம்மையா இருக்கு அந்த வைப் பார்க்கறதுக்கு. ஸோ பாப்போம் இன்னும் வேற எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.